பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் குருபகவான் நட்சத்திரம். குரு பகவான் சாதகமாக இருக்கிறார் 5ஆம் இடத்துல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வேலை, அந்த வேலைக்கான வருமானம் சின்ன வேலை தான், ஆனால் அந்த வேலையை நான் கஷ்டப்பட்டு செய்கிறேன். இந்த ஏழரை சனியில் ரொம்ப வாட்டிடுச்சு, இப்போ தான் ஒரு வேலை கிடச்சிருக்கு, அந்த வேலை மூலமாக வருமானம் கிடச்சிருக்கு. சின்ன வேலையாக இருந்தாலும் ஆத்மார்த்தமாக செய்யுங்க, இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த சனி தொடங்கும் போது என்ன பண்ணுவார்னா, எல்லாமே நான் தாங்கிற தைரியத்தோடு இருப்பீங்க. சனி தொடங்கும் போது அந்த தைரியம் இருக்கும். சனி முடியும் போது எல்லாமே இறைவன் அப்படின்ற எண்ணத்தை கொடுத்துருவார், கஷ்டத்தை கொடுத்து. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த சனி பகவான் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் இறை வழிபாடு அதிகமாக மேற்கொள்ளணும், பிரதோஷ வழிபாடு. இந்த மாதத்தில், இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு முறையேனும் திருவண்ணாமலை கிரிவலம் போங்க. ஈசானிய லிங்கம் இருக்கும், கடைசியாக சுடுகாட்டில் இருக்கும். வேலூர் பாதையிலேருந்து 2ஆவது ரோடு பிரியும். நீங்கள் பாட்டு நேராக போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். ஹைட்டில் உள்ளே போகணும், சுடுகாட்டுக்கு போகணும். அங்கே போய் சுடுகாட்டில் ஈசானிய லிங்கம் இருக்கும், சனி தோஷத்தை போக்கும் லிங்கம். அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்துட்டு அப்படியே எதிரில் பார்த்தீங்கன்னா ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் இருப்பார். அவர் வனமாக இருந்து தியானம் செய்யும் போது சிவனும் பார்வதியும் புலியாக மாறி பக்கத்தில் உட்கார்ந்து அவர் தியானத்திற்கு காவல் காத்தார்கள். அதே போல சனி பகவான் கொடுக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து உங்களை காவல் காக்கக்கூடிய பலத்தை கொடுக்கக்கூடியவர் ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள். ஈசானிய லிங்கத்தையும் ஈசானிய ஞானதேசிக சுவாமிகளையும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா குரு கொடுக்கக்கூடிய அத்தனை பலன்களையும் எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். குரு பகவான் நல்லா இருக்கார், வேலை இருக்கு, வேலைக்கான வாய்ப்பு இருக்கு, வாய்ப்புக்கான வருமானம் இருக்கு. ஆனால் சனி பகவான் பல்வேறு தொல்லைகளை கொடுக்குறாரு. அதை காத்து கொள்வதற்காக ஈசானி ஞானதேசிக சுவாமிகளையும் ஈசானிய லிங்கத்தை வழிபட்டு இந்த மாதத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வாழ்த்துக்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி பகவான் நட்சத்திரம். ஜென்ம சனியில் இருக்கீங்க. ஜென்ம சனி இன்னும் தொடங்கலை, விரய சனியில் தான் இருக்கீங்க. அதே சமயத்தில் குரு பகவான் 4ல், 5ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் மாறி மாறி புதன் பகவான், 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது. திடீர் கடன், திடீர் வருமான முடக்கம், பொருளாதார இடைஞ்சல், உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கல, பல்வேறு கஷ்டம் என்று புலம்பாமல் நான் கஷ்டப்படுறேன், தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறக்கூடாது. கடுமையான உழைப்பு, தன்னம்பிக்கை, நான் ஜெயிப்பேன், இன்னைக்கு நான் உழைச்சதுக்கு வருமானம் வரல, நாளைக்கு வரும் அப்படின்னு நம்புங்க, வரும், பயப்படாதீங்க. சனி பகவான் நீங்கள் கடுமையாக உழைச்சி உண்மையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார்? சனிபால் கொடுப்பானும் இல்லை, சனிபால் கெடுப்பானும் இல்லை. அப்போ சனியை கொடுக்க வைக்கணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும். இங்கே நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா ஜென்ம சனி நடக்கும் காலத்தில், இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டீங்க, ஒரு இடத்துல வண்டி முட்டி போச்சு, வாகனம் இடிச்சு போச்சு. உடனே அவன் எதிரில் வந்தவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லாமல், நான் போனேங்க கவன சிதறலாக விட்டுட்டேன், இடிச்சு போச்சு, என் சம்பளத்தில் வேணால் நீங்கள் பிடிச்சிக்கோங்க அப்படின்னு நேர்மையாக இருந்து விட்டால் சம்பளத்தில் அவங்க பிடிச்சாலும் வேறு வகையில் உங்களுக்கு வருமானத்தை பகவான் கொடுத்து விடுவார். அந்த நேர்மையை மெச்சி அதை விட்டுட்டு நான் போனால் அவன் எதிரில் வந்து இடிச்சுட்டான், இல்லைன்னா உங்கள் வண்டி வந்து பிரேக்கை சரியாக வைக்கல நீங்கள் இப்படின்னு ஏதாவது அடுத்தவர் மேலே பழியை போட்டு நீங்கள் ஏமாத்துறீங்கன்னா அதற்கான தண்டனையும் கொடுத்து விடுவார். இப்போ என்ன பண்ணணும்? நேர்மை, கடுமையான உழைப்பு, தன்னம்பிக்கை, இதை மூணையும் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தில் பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமான பெருக்கம் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்றாலும் கடுமையான முயற்சியின் காரணமாக அதை பெற்றுக்கொள்ள முடியும் இறை வழிபாட்டின் மூலியமாக. இந்த நேரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் காரைக்குடி அருகே வைரவன் பட்டியல் அருள்பாலிக்கக்கூடிய கால பைரவரை வணங்கணும். இல்லைன்னா அவரவர்கள் வீட்டிலேயே சனிக்கிழமை காலையில் 6 to 7:30 குளிகை நேரத்தில் காலபைரவர் படத்தை வச்சு ஓம் காலகாலாயுத்மகி காலகஸ்தாய திமகி தன்னோ பைரவ பிரசோதியாத் என்ற ஸ்லோகத்தை சொல்லி பூசணிக்காயில் சிகப்பு நாடாத்திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். கணவன் மனைவி ஒற்றுமையில் திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைனா தேங்காயில் வெள்ளை நாடாத்திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையானது கிடைக்கும். எதிரி தொல்லையில் இருந்தால் எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் திரி போட்டு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, எதிரி தொல்லை நீங்கும். அடுத்தவர்களுக்கு கொடுத்த பணம் வரணும்னா மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தாமரை தண்டு திரி போடுங்க. இப்படியாக காலபைரவரை வழிபடும் போது அனைத்து லாபமும் கிடைத்து இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களே, ரேவதி நட்சத்திரம் புதன் பகவான் நட்சத்திரம்.
பல்வேறு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். புதன் பகவான் மிதுனத்திலையும் கடகத்திலையும் இந்த மாதத்தில் பயணம் பண்ணுறாரு. புதன் பகவானுக்கு மூன்றாம் இடத்துலையும் இரண்டாம் இடத்துலையும் செவ்வாய்க்கு எது சேர்க்கை. சகோதர வகையில் உதவி, சகோதர வகையில் சில கருத்து முரண்பாடு, சில வாக்குவாதங்கள், அதே சமயத்தில் சில அலைச்சல்கள் இருக்கும். வாகனத்தில் போகும்போது கவனம் தேவை. கணவன் மனைவி ஒற்றுமையில் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பிள்ளைகளுக்கு கல்லூரி சேர்வதற்கு, அது மாதிரி வாகனம் வாங்குவது, பிள்ளைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஏற்ற மாதம். ரேவதி நட்சத்திர மாணவ மாணவிகள் கல்லூரிகளை தேர்ந்தெடுப்பதில் எச்சரிக்கையாக இருக்கணும். நினைச்ச படிப்பு கிடைக்கலனா கிடைக்கிற படிப்பை நினச்சிக்கோங்க. ஏழரை சனியில் இருக்கீங்க, வாய்ப்புகள் கைக்கு வருவதில் சில சிரமங்கள் இருக்கும், பயப்படக்கூடாது. உங்களுடைய ராசியாதிபதி யோகமாக இருக்கிறார். அதே போல் நீண்ட நாட்களாக வராத தொகை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களால் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நடுக்காட்டில் விட்டாலும் உங்களுக்கு அங்கு உதவி செய்ய ஒருவரை இறைவன் அனுப்புவார். இந்த நேரத்தில் ஒரு முறையேனும் வாய்ப்புள்ளவர்கள் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி பொன்னா இருக்கக்கூடிய ஸ்தலம். பத்மநாப சுவாமிகிட்ட என்ன சிறப்புன்னா, புதாதிபதி யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பத்மநாப சுவாமி. அப்படி ஒரு யோகம், அது வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. ஏன்னா அவருடைய ஸ்டாச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய அந்த ஸ்டில் ஏதாவது பார்த்தீங்கன்னா கையை இப்படி வச்சு படுத்திருப்பாரு. கையில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே லிங்கம் இருக்கும். அங்கே லிங்கமாக சூரிய பகவானாக சிவபெருமானும் புதன் பகவானாக அரங்கநாத பெருமானும் பள்ளிகொண்ட பெருமாளாக பத்மநாப சுவாமி காட்சி தருகிறார். பொன் பொருளை வாரி கொடுக்கக்கூடியவர், புதாதிபதி போக யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர், ஒரு அற்புதமான கடவுள். இப்போ சூரியன் புதன் சேர்க்கை, புதாதிபத்திய யோகம் குரு பகவானோட சேர்ந்து இந்த நேரத்தில் பத்மநாப சுவாமி வழிபடுங்க. என்னால் வழிபட முடியலன்னா அப்படின்னா நெட்டில் டவுன்லோட் பண்ணி பத்மநாப சுவாமியுடைய படத்தை ஒரு பிரிண்ட் போட்டு பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா படம் கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு புதன்கிழமையில் காலையில், புதன் ஓரையில் காலையில் 6 to 7:30 ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் போட்டு வணங்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். பத்மநாப சுவாமி அருளால் துன்பங்களை தொலைத்து கடின உழைப்பின் வாயிலாக மிகப்பெரிய வெற்றிகளை பெற வாழ்த்துக்கள்.